வணக்கம், வாங்க இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம். பருப்பு சாதம் தாங்க வச்சுருக்கேன். அரிசி பருப்பு சாதம். சாப்பாடு வச்சுக்கலாம் சாப்பாடு வச்சுக்கலாம். மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கலாம். இன்றைக்கி மதிய லஞ்ச் அவ்வளோதாங்க. சுட சுட அரிசியும் பருப்பு சாதம், மாங்காய் ஊறுகாய் இருக்குங்க. இந்த அரிசியும் பருப்பு சாதத்துக்கு வந்து ஊறுகாவும் ஊறுகாவும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்பளம் உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நான் எந்த எதுவுமே செய்யலை இன்றைக்கி. அப் இது ஊறுகாய் மட்டும் இருந்துச்சு, மாங்காய் ஊறுகாய் வச்சுக்கிட்டேன். அரிசி பருப்பு சாதத்துக்கு மாங்காய் ஊறுகாய்க்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அரிசி பருப்பு சாதம் பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள்.